அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசின் பிரதம மந்திரி சூரிய ஒளி திட்டத்தின் மூலமாக வீடுகளுக்கு சோலார் பேனல் அமைச்சு மானியமும் வாங்கி கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டம் கடையத்திற்கு அருகாமையில் 3 kilowatt solar on grid system installation பண்ணி 78,000 மானியமாக வாங்கி கொடுத்துருக்கோம். எக்ஸாக்டாக நிம்ராட் ஹாஸ்பிட்டலுக்கு பேக் சைடு தான் அந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. வீட்டோட மேல் தளத்திலே நல்ல உயரமான ஜிஎஸ்ஹெச்ஆர் அமைச்சு அதுக்கு மேலே குவாலிட்டி பேனலோட 535 வாட்ஸ் மோனோபெர்க் பேனல் 6 பேனலும் விசோல் இன்வெர்டர் தான் நம்ம இந்த ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். சோலார் பேனலுக்கு 25 வருட வாரண்டியும் இன்வெர்ட்டருக்கு 10 இயர்ஸ் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். இடி மின்னல் போன்ற இயற்கை சீற்றங்களிலிருந்து பேனல் மற்றும் இன்வெர்ட்டருக்கு சேஃப்டி தர வகையில் இடிதாங்கி போஸ்ட் அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த 3 கிலோவாட் solar on grid system மூலமாக ஒரு நாளைக்கு 12லேருந்து 15 யூனிட் வரைக்கும் நமக்கு ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்கும். 5 மந்த்லி நம்ம 900 யூனிட் வரை நம்ம யூஸ் பண்ணிக்கிடலாம். இந்த சோலார் பவர் பிளான்ட் மூலமாக உங்களோட இவி கார் கூட நீங்கள் சார்ஜ் பண்ணிக்க முடியும். அதுபோக ஏசி கூட பகல் ஃபுல்லாகவே நீங்கள் ஓட்டிக்க முடியும். இந்த சோலார் பேனல் அமைக்கிறதுக்கு பேங்க் மூலமாக லோன் வசதியை நம்ம அமைச்சு கொடுக்குறோம். இதே போல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பேனல் அமைச்சு உங்கள் வீட்டோட மின் கட்டணத்தை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க வீடியோவில் தெரித எங்களுடைய கேடெக் சோலார் நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.